ஹாக்கி சீசன் முடிஞ்சதும் அந்த ஐஸுக்கு என்ன ஆகும்னு எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? அது சும்மா அங்கேயே இருக்காது, அதை முழுசா அழிச்சிடுவாங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் கொடூரமா இருக்கலாம், ஆனா இது உண்மையில ஒரு பெரிய வேலை. சீசன் முடிஞ்சதும் தரைக்கு அடியில இருக்கிற கூலிங் சிஸ்டத்தை நிறுத்திடுவாங்க. ஆயிரக்கணக்கான பைப்புகள் வழியா போற அந்த உப்பு கரைசல் இல்லாம மொத்த ஐஸ் தாளும் சூடாகி இளக ஆரம்பிக்கும். ஐஸ் ரொம்ப தடிமனா இருந்தா உருகுற தண்ணி வேகமா வடியறதுக்கு ஊழியர்கள் அதோட மேற்பரப்புல ஓட்டைகளை போடுவாங்க. அடுத்து ஜாம்போனி வண்டி வெளியே வரும். ஆனா இந்த தடவை புதுசா ஐஸ் போடுறதுக்கு பதிலா சூடான தண்ணியை பீச்சி அடிக்கும். இது கோடுகள், லோகோக்கள் மற்றும் விளம்பரங்களை உருக்கி அதை லேயர் லேயரா உரிச்சு எடுக்கும். ஐஸ் மென்மையானதும் பெரிய மிஷின்கள் உள்ள வரும். சில அரங்கங்கள்ல லோடர்களை பயன்படுத்தி பெரிய ஐஸ் கட்டிகளை ஒரு உருக்குற குழிக்குள்ள தள்ளிடுவாங்க. அங்க சுழற்சியில் இருக்கிற தண்ணி அதை கரைச்சிடும். அப்புறம் அந்த தண்ணியை வெளியேத்திடுவாங்க அல்லது ரீசைக்கிள் பண்ணிடுவாங்க. மிஷின்கள் போக முடியாத இடங்கள்ல வேலையாட்கள் மண்வெட்டிகளை வச்சு சின்ன சின்ன வேலைகளை முடிப்பாங்க. கடைசியா ஓரங்கள் சுத்தம் செய்யப்பட்டு பலகைகள் மற்றும் கண்ணாடி அகற்றப்பட்டு கான்கிரீட் தரை மீண்டும் தெரியும். வெறும் 2-3 நாள்ல இந்த உறைந்த போர்க்களம் ஒரு கூடைப்பந்து மைதானமாகவோ கச்சேரி மேடையாகவோ ஏன் ஒரு சர்க்கஸ் அரங்கமாகவோ கூட மாறிடும்.